கிராம மக்கள் ஆடு வளர்ப்பதை ஒரு தொழிலாக செய்து வருகிறார்கள். இந்த ஆட்டு வளர்ப்பில் இந்த ஆட்டு வளர்ப்பில் தீவனம் தீவனம் இயற்கையான முறையில் ஆடுகள் தின்னுவதால் செலவில்லாமல் ஆடுகள் வளரும். முடிந்த அளவு ஆடுகளுக்கு இயற்கையான முறையில் கொடுப்பதால் ஆடுகள் மளமள என வளரும். இந்த வெள்ளை ரக ஆடுகள் ஒரு ஆடுகள் மூன்று குட்டி முதல் இரண்டு குட்டி வரை ஈன்றக்கூடிய ஒரு உயிரினம். கால்நடை உயிரினங்களில் ஆடு உயிரினங்கள் மழைக்காலங்களில் மழையில் நனையாமல் கொட்டகை அமைத்து பார்த்து கொள்ளுங்கள். மழையில் நனைந்தால் ஆடுகளுக்கு சளி தொல்லை வர வாய்ப்புள்ளது. அதிலும் குட்டியை இன்னும் கவனமாக பார்க்க பார்த்துக்கங்க. ஆட்டுக்குட்டிகள் மள மள என வளர குடல் புழு நீக்கம் மற்றும் தடுப்பூசிகளை ஆடு குட்டிகளுக்கு போட்டுக்கோங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போட்டிங்கன்னா பெரிய ஆடுகள் மள மள என வளரும். ஆட்டுக்குட்டிக்கு என்னென்ன உணவு கொடுக்கலான்னா, குட்டிகளின் வளர்ச்சிக்கு தேவையான புரதம் மற்றும் ஆற்றல் வழங்கும் ஆடர் தீவனங்கள், கலப்பு தீவனங்கள் கொடுக்கலாம். பசு தீவனம் இளங்குட்டிகளுக்கு பதினஞ்சு நாள் முதல் ஒரு மாதம் வரை திறந்த வெளியில் பச்சை தீவனம் அல்லது பச்சை புற்களை உண்ண அனுமதிக்க வேண்டும். ஒரு மாதங்களுக்கு பிறகு வைக்கோல் ஒரு முக்கிய துணை தீவனமாகும். இது ஆற்றல் தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த வைக்கோல் புல்லை போடலாம். நீர் எப்போதும் ஆட்டுக்குட்டிகளுக்கு சுத்தமான தண்ணீரை கொடுங்க, இல்லைன்னா சளி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பாதுகாப்பாக கொட்டகை, குட்டிகளை பாதுகாப்பாக சுத்தமான கொட்டகையில் போடணும், இல்லைன்னா அதுகளுக்கு நோய் வர வாய்ப்புள்ளது. தரைத்தளத்தில் சாணம் இல்லாமல் சிறுநீர் தேங்காமல் பார்த்துக்கணும். முக்கியமாக நோய் தடுப்பு நோய் தடுப்பு மற்றும் குடல் புழு நீக்கம் செய்வது அவசியம்.
அதை திருப்பி அழுத்து. அழுத்திட்டியா?
இதை குடல் புழு நீக்க தடுப்பூசி மூலம் நோய்களை தடுக்கலாம். கண்காணிப்பு, இளங்குட்டிகளை தினமும் கண்காணித்து அது ஆரோக்கியமாக இருக்குதா என கவனமாக பார்த்துக்கணும். குட்டிகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா உடனே மருத்துவரை அணுகி குட்டிகளுக்கு ஊசி போடணும். குட்டி பிறந்த உடனே என்ன செய்யணும்னா, குட்டி.